இரவு நேர வானம் நிலவின் மங்கலான ஒளியில் மூடப்பட்டிருந்தது. பழமையான மாளிகையின் உடைந்த ஜன்னல்கள் வெற்றுக் கண்களைப் போலிருந்தன. அந்த வீட்டின் முன்பு நின்றிருந்த வேதாந்தம் ஐயர் தனது கைப்பையிலிருந்த புனித நீர் பாட்டிலையும் பழைய பைபிளையும் இறுகப் பற்றியிருந்தார். அவரது முகத்தில் கவலைத் திரை படர்ந்திருந்தது. அந்த வீட்டிலிருந்து வந்த அமானுஷ்ய ஒலிகள், மௌனமடைந்த அந்த குடும்பத்தைப் பற்றிய அச்சமூட்டும் அழைப்புகள் அவரை அங்கு வரவழைத்திருந்தது. வீட்டின் கதவை திறந்ததும் அவரை மூச்சடைக்க வைக்கும் அமைதி சூழ்ந்திருந்தது. காற்று கனத்திருந்ததால் அவருடைய இதயத் துடிப்பின் ஓசை மட்டுமே அவரால் கேட்க முடிந்தது. கவனமாக வீட்டின் உட்புறம் நுழைந்தார். பலகைகள் எல்லாம் வேதாந்தம் ஐயரின் காலடியில் நொறுங்கிக் கிடந்தது. அவர் நுழைந்த ஒவ்வொரு அறையும் ஒரே மாதிரியாக இருந்தது. கவிழ்க்கப்பட்ட பாத்திரங்கள், சிதறிக் கிடந்த பொருட்கள் எங்கும் பரவியிருந்தது. இறுதியாக தாழ்வாரத்தின் முடிவில் ஒரு அறைக்குள் நுழைந்தார். ஒரே ஒரு மெழுகுவர்த்தி மங்கலாக எரிந்து கொண்டிருந்தது. அதன் வெளிச்சத்தில் அங்கே நடந்த கொடுமை தெளிவானது. இளம்பெண் தரையில் கிடந்தாள். அவள் கண்களில் அச்சம் படர்ந்திருந்தது. அவள் கருவிழிகள் மறைந்து கண்கள் இருண்ட பள்ளங்களாக மாறியிருந்தன. அவள் மீது ஒரு உருவம் நின்றது. கொடூரமான புன்னகையுடன். மனிதத்தன்மை இல்லாத முகம். அதன் கன்னங்கள் இருண்ட குளங்கள் போலிருந்தன. அவை வேதாந்தம் ஐயரை நோக்கி கூர்மையாக பார்த்தது. அந்த நொடியில் வேதாந்தம் ஐயருக்கு பாரம்பரிய பாதுகாப்பு முறைகள் வேலை செய்யாது என்று தெளிவாகிவிட்டது. இது சாதாரண கருவிழி பேய் அல்ல. அதன் தொண்டையை கிழித்து கத்தினார். அதே நேரத்தில் பேய் அவர் மீது பாய்ந்து தாக்கியது.